ஈரோடு மாவட்டத்தில் இரண்டு நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை தொடங்கி வைத்தார். இதில் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள நாகதேவம்பாளையம் ஊராட்சியில் நாற்பத்தி ஓரு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட துணை சுகாதார நிலையம், பதினாலு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடத்தை முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நாகதேவம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் செங்கோட்டையன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கதிர்வேல், வட்டார மருத்துவர் செந்தில்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் முன்னதாக துணை சுகாதார நிலையத்தையும் அங்கன்வாடி மைய கட்டிடத்தையும் முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து துணை சுகாதார நிலையத்தில் குத்துவிளக்கேற்றி கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் மருந்து பெட்டகம், குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்துதல் உள்ளிட்டவையை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கோட்டீஸ்வரன், மாவட்ட கவுன்சிலர் சிவகாமி தங்கவேல் மற்றும் சுகாதாரத்துறையினர், செவிலியர்கள், பொதுமக்கள், கழக சார்பு அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். ஏழை மக்கள் நாள்தோறும் பயன்பெறும் வகையில் துணை சுகாதார நிலையம் திறக்கப்பட்டுள்ளதால் தமிழக முதல்வருக்கு கிராம மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.